அப்புறம் கடவுளுக்கு நான் ரொம்ப நன்றி சொன்னேன். அப்புறம் நீங்க என்ன உங்களுக்கு நான் லைஃப் மறக்கவே மாட்டேன் உங்களுக்கு.
நாங்களும் தான் சார். அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட திரு ஸ்டீஃபன் சார் இருக்காங்க. சாருக்கு 47 வயதாகுது. அவங்க கேரளா மாநிலத்திலிருந்து நம்ம மருத்துவமனைக்கு இம்பிளான்ட் முறையில் ஃபிக்ஸடாக பற்கள் கட்டிக்க வந்திருந்தாங்க. சார் வந்து மேல் தாடையில் ரொம்ப வருஷமாக பற்கள் இல்லாததுனால கழட்டி மாற்ற பல்செட் வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இதனால அவங்களோட மேல் தாடையில் எலும்போட அளவு ரொம்பவே குறைவாக இருந்தது. எலும்பு கம்மியாக இருந்தாலுமே ஃபிக்ஸடாக பற்கள் கொடுக்கறதுக்காக நம்ம டைட்டேனியம் பார் அப்படிங்கிற நவீன தொழில்நுட்ப முறையை பயன்படுத்துகிறோம். இதில் நம்ம செயற்கை எலும்பு எதுவும் பயன்படுத்தணும் இல்லை ஜைகோமா இம்பிளான்ட் பொருத்தணும் அப்படிங்கிற எந்த ஒரு தேவையும் இல்லை. அந்த டைட்டேனியம் பார் பொருத்தி நம்ம சாருக்கு ஃபிக்ஸடாக பற்கள் 5 நாட்களில் கொடுத்துருந்தோம். சார் இப்போ செக்கப்காக வந்திருந்தாங்க. அவங்களோட இந்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்க சார்.
நான் ரொம்ப இதாக இருந்தேன், வலியாக இருந்தேன், பல்லு வலி இருந்தது. கீழ் தாடையில் மேற்தாடை பல்லே இல்லாமல் இருந்தது எனக்கு. கீழ்த்தாடை தான் பல்லு இருந்தது, அதுவும் வலி வந்துருந்தது. இவங்க மேம் பார்த்து யூடியூப்பில் பார்த்து தான் வந்தேன். எனக்கு கொஞ்சம் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். இருந்தாலும் இந்த இவங்க ப்ரோக்ராம் எப்படி 1 இயர் பார்த்துருக்கேன். பார்த்து பார்த்து நான் வெளியூரில் இருந்ததுனால இப்போ வந்து எடுத்து எனக்கு 4 நாளில் பல்லு பொருத்தி கொடுத்துட்டாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த மாதிரி வலியோ பயமோ வேண்டாம். யாருமே பயப்படாதுங்க, பயப்படாமல் வாங்க, வந்து நம்மளை சீர்படுத்திக்கிங்க. நம்ம எப்பொழுதுமே நல்லா இருக்கணும். நம்ம நல்லா இருக்கணும்னா நம்ம சீர்படுத்திக்கணும். நம்ம காசெல்லாம் பார்க்கவே கூடாது. நம்ம காசு கொடுக்கறத விட அவங்க அவ்வளோ அன்பாக, நாங்கள் வெளியூர் போது ஃபஸ்ட் டைம் வரேன் நான் சென்னைக்கு, அவ்வளோ அன்பாக வந்துட்டு என்னை அவ்வளோ இதாக பார்த்துக்கிட்டாங்க. கஞ்சி கோஃபி எல்லாம் கொடுத்து என் தம்பியும் கவனிச்சுக்கிட்டாங்க. ரூம் புக் பண்ணி கொடுத்தாங்க, டாக்ஸி புக் பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இது கூட அவங்க ஒரு நாள் இருந்து நம்மளை அந்த 4 நாள்னா 4 நாள் அவங்க மார்னிங்லேருந்து சாயந்தரம் வரை நம்மளை அவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து செய்கிறாங்க. நான் நிறைய இதுக்கு முன்னாடி எங்கள் ஊரில் நிறைய கொச்சின்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், கேரளா பெரிய இடம், பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாம் இருக்குது, டென்டல் கிளினிக் எல்லாம் இருக்குது. முன்னால் போயிருக்கேன், பல்ல எடுத்திருக்கேன், எல்லாம் செஞ்சுருக்கேன். யாருமே இந்த அளவுக்கு நமக்கு செஞ்சு கொடுத்தது இல்லை. எனக்கு நான் இவங்க கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
இப்போ இவங்க எனக்கு முதல் கேட்டாங்க, எனக்கு தமிழ் வராதுன்னு தான் சொன்னேன். இருந்தாலும் எனக்கு இதை சொல்லணும்னு நான் சொல்கிறேன். ஏதாவது தப்பு தான் மன்னிச்சுக்கோங்க. இப்போ நான் ஹாப்பியாக இருக்கிறேன், அவ்வளோ இதாக இருக்குது எனக்கு. எங்கள் பாப்பா இது மாதிரி நர்சிங் முடிச்சுட்டு பாப்பா நேற்றெல்லாம் நைட்டு பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எங்கள் வீட்டிலால பயந்துட்டு தான் இருந்தாங்க, வேண்டாம் வேண்டாம் போகாதன்னு. நான் வந்துட்டு தைரியமாக இருக்கேன். எந்த வலியும் எதுவுமே இல்லை. நல்லா சாப்பிட முடியுது, சாப்பிட்டேன், எல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது. எப்படி நீங்கள் எல்லாரும் வந்து இங்கே வந்து மேம் கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இவங்க நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறத இல்லை, இவங்க ட்ரீட்மெண்ட்டை விட இவங்களோட அன்பு தான். அதாவது வழி இல்லாம ஆகுது எனக்கு தெரியல, எனக்கு என்னன்னு சொல்லவே முடியல. நம்மளுக்கு என்னமே நான் வந்து பெருசாக பயந்துட்டு இருந்தேன், அப்படி பண்ணுவாங்க இப்படி பண்ணுவாங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. பல் எடுத்ததும் முடியல, இம்ப்ளான்ட் பண்ணதும் எனக்கு தெரியல, அப்போவே முடிஞ்சிருச்சு. ஈஸியாக நான் எந்திரிச்சு போயிட்டேன். நீங்களும் வாங்க, எல்லாரும் வந்து மேம் கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. பல் கட்டிக்க, பல் கட்ட நம்ம பல்ல நம்ம எவ்வளோ அசிங்கமாக இருப்போம், நம்ம பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பல்லு கட்டி நீங்கள் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ என் ஃப்ரெண்டை நான் போயிட்டு என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வர போகிறேன். நான் இப்போ போயிட்டு இந்த போயிட்டு என் செக்கப் வரும்போது அந்த ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வரப்போகிறேன். பயந்து தான் இருக்காப்புல, அவரை கூட்டிகிட்டு வரப்போகிறேன் மேம் கிட்ட. மேம் சொன்னாங்க செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நான் தைரியமாக கூட்டிகிட்டு வருவேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன், தைரியமாக நீங்கள் வாங்க. நன்றி, வணக்கம். ஓகே
நீங்க வந்து தமிழ் தெரியாதுன்னு சொன்னீங்க சார். ஆனா ரொம்ப அழகா தமிழ்ல வந்து உங்களோட அந்த அனுபவத்தை சொல்லியிருக்கீங்க.
மேம், நான் இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பண்ணும்போது ஒரு 4 months ஊட்டியில் போய் அங்கே எனக்கு ட்ரைனிங் இருந்தது.
ம். ம்ஹ்ஹ்ம். ஓகே.
அப்புறம் வந்து அந்த தமிழ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். தமிழ் ஃபிலிமெல்லாம் பார்ப்பேன். அப்போ என்ன பண்ணேன், அங்கேயும் எழுத படிக்கிறதுக்கெல்லாம் கற்றுக்கிட்டேன்.
ம்ஹ்ம்.
தமிழ் எழுத படிக்கிறது தெரியும் எனக்கு.
ம்ஹ்ஹ்ம். Okay, okay.
அப்படியே தமிழ்கிட்ட எனக்கு ரொம்ப ஒரு பண்பாடு இருக்குது. அப்புறம் வேளாங்கண்ணி சர்ச்சுக்கு போவேன், அது போவேன், அப்படியே இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
அப்புறம் நான் வந்து எங்கள் வீட்டில் நான் தான் பெரிய பையன்.
ம்ஹ்ம். ஓ! அப்படி ஓகே.
அப்பா அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லாம இருந்து தம்பிகளெல்லாம் நான் தான் தம்பி தங்கச்சிகளெல்லாம் பார்த்து கட்டி கட்டி கொடுத்து நானே முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அப்புறம் அவங்களை கட்டி கொடுத்து அப்புறம் அந்த மாதிரி வீட்லேயே எப்படி சர்ச் கோயில் ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டேன், பீடி குடிக்க மாட்டேன், அப்படியெல்லாம்.
அந்த மாரி.
ஏன்னா வறுமையில் இருந்ததுனால எனக்கு பணத்தை பற்றி ரொம்ப தெரியும்.
Okay, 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 okay. ம்ஹ்ஹ்ஹ்ம்.
இப்போ அவங்களுக்கு எல்லாம் செட்டில் பண்ணிட்டு தான் அப்புறம் நான் இப்போ இருக்கேன்.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம்.
அந்த மாதிரி நான் கொஞ்சம் அப்படியே இருப்பேன். அப்போ அந்த தமிழ் பண்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்ஹ்ம். புடிக்கும். ஓகே.
தமிழை ஹிந்தி பேசுவேன், தெலுங்கு பேசுவேன், நான் கன்னடம் தெரியும் எனக்கு, அரபிக் தெரியும், இங்கிலீஷ் தெரியும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். ஓகே, ஓகே. நல்ல விஷயம் சார். ஓ! <laughs> ஓகே, ஓகே.
அதெல்லாம் வெளியூரில் போய் கற்றுக்கிட்டது.
Okay sir.
நான் 10ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன்.
ம்ஹ்ம். ஓ! ம்.
அந்த 10ஆம் கிளாஸ் வச்சு படித்து நான் அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பண்ணி, அப்போ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கு எப்படி போனேன்னா, என் அம்மா அப்பா பார்க்குறது யாருமே இல்லை வீட்டில்.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
பசங்க தான், பாட்டி இருந்தாங்க, அவங்க சமைப்பாங்க.
ம்ஹ்ம்.
நான் சமைச்சிட்டே இருந்து சமையல்னு கற்றுக்கிட்டேன்.
ம்ஹ்ம்.
நான் கற்றுட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு சொன்னாங்க இந்த மாதிரி.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ நான் சொன்ன ஃப்ரெண்டு அப்புறம் படிக்க போகணும் அப்படி போகலான்னு அப்புறம் ஹோட்டல் மேனேஜ் படித்து அதில் இம்ப்ரூவ் பண்ணிட்டு பெரிய பெரிய ஹோட்டல் ஒர்க் பண்ணி அந்த சம்பாதித்தை வாங்கி பண்ணி அப்படி அப்படி சின்ன சின்னதாக.
ஆஹாஹா. ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ஹ்ம். ஓகே.
அப்புறம் கடவுளுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லுவேன்.
வந்து ஓகே.
நான் அந்த அம்மா கிட்ட இருந்தா சொன்னேன், எப்பவுமே போவேன், எப்பவுமே.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
அப்புறம் இவன் தம்பி வீட்டில் சொல்ல யாரோ வந்து என்னை இப்படி தொட்டு இங்கே பார்க்குற மாதிரி இருக்குது, பார்க்குற மாதிரி இருக்குது, என்னை பிடிக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
கடவுள் தான் உங்களை எனக்கு கொடுத்தாங்க.
<laughs> ஓகே.
அப்புறம் நீங்கள் என்ன உங்களை நான் லைஃப் மறக்கவே மாட்டேன் உங்களை
நாங்களும் தான் சார்.
அந்த அளவுக்கு. நீங்கள் ஏன்னா எப்படி சொல்றதுன்னா, நம்மளுக்கு ஒவ்வொருத்தவங்க அப்படி வரும் இல்லை மனசுல.
ம். ம்ஹ்ம்.
இப்போ வீட்டில் அவங்க இவங்களெல்லாம் பார்த்தாங்க.
நான் சொன்னேன், இல்லை எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நான் மேம்கிட்ட தான் போவேன் அப்படின்னு, நான் மேம்கிட்ட தான் போய் பண்ணுவேன் அப்படின்ட்டு வந்தேன்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம்.
வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவ்வளோ தைரியமாக நான் வந்திருக்கேன்னு பாருங்க. இப்போ என்னை பார்த்து எல்லாம் வருவாங்க கண்டிப்பாக நான் சொல்லுவேன்.
ம்ஹ்ம். Okay, okay sir.
ஏன்னா நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்ஹ்ஹ்ம்.
அந்த பாட்டி சொன்னாங்க, அவங்க நான் அந்த பாட்டியை சொன்ன பாட்டி சொன்னாங்க, நீங்கள் பாட்டி மாதிரியே எல்லாம் நல்லா அழகாக இருக்கீங்கன்னு அந்த மாதிரி சொல்கிறாங்க.
ம்ஹ்ஹ்ம். <laughs> Okay sir. Okay.
அப்படியே கடவுள் கண்டிப்பாக நான் இந்த வீடியோ மட்டும் போடுறது மட்டும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
இந்த வீடியோ பார்க்கல நான் வந்திருக்கவே மாட்டேன்.
ம்.
உங்கள் வீடியோ பார்க்கல வந்திருக்கவே மாட்டேன்.
Okay sir.
நான் இப்போ வீடியோ பண்ணுங்க, எப்பவுமே ஒரு கனெக்ஷன் இருக்கும்.
ம்ஹ்ஹ்ம். ம்.
நான் எப்போ எங்கே ஒரு வருஷத்துல ஒரு தடவை நான் உங்களை வந்து பார்க்காம போக மாட்டேன்.
ம். Okay, okay sir.
என் ட்ரீட்மெண்ட் இருக்குதோ இல்லையோ நான் இங்கே வந்துட்டு போவேன்.
<laughs> ம்ஹ்ம்.
ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு ஹாப்பியாக இருக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். Okay, okay sir.
ரொம்ப அசிங்கமாக இருக்கு.
Okay, okay sir.
அது ஒரு இது இருக்குது எனக்கு.
எனக்கு புரியுது, புரியுது. ம்ஹ்ம்.
கடவுள் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்ல தெரியல.
Okay, okay sir.
ரொம்ப
இல்ல நீங்க தான் வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சு இவ்வளோ தூரம் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க.
நம்பிக்கையோட நீங்க அது சொல்லவே முடியல எனக்கு.
ஆஹா. ம்.
உங்களை எப்பவுமே நான் நினைச்சுக்குவேன், மேம் இவ்வளோ இதா எவ்வளோ பேருக்கு அந்த மேம் இது தெரியாம இருக்கிறாங்க.
ம். ம்ஹ்ஹ்ம். Okay, okay. ம்ஹ்ஹ்ம்.
தான் நீங்க என்ன எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை மேம் உங்ககிட்ட.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
அதான் சொல்றேன், நான் உயிரோடு இருக்க மட்டும்
ஓ!
டூர் போவேன். நான் எப்பவும் வெளியூர் போயிட்டு வந்துட்டா கோவா அங்கே இங்கெல்லாம் போவேன்.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம்.
சென்னைக்கு மட்டும் தான் வரல.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
நான் இருக்கிற மட்டும் வருவேன். அப்புறம் என்ன மேல முடிஞ்ச பேசுறவங்களை நான் கொண்டு வருவேன்.
ஓகே.
நம்ம கூட ஏன்னா நான் தான் வரணும், கூட வரணும்.
ம்ஹ்ஹ்ம்.
இப்போ இந்த ஃப்ரெண்டை கொண்டு வந்து எனக்கு தமிழ் சுத்தமே வராது.
ம்ஹ்ஹ்ம்.
இப்போ இவனுக்கு எனக்கு இம்பார்ட்டன்ட் செஞ்சு கொடுக்கணும்னு எனக்கு நான் எந்த எப்படியா செஞ்சு கொடுத்துருவேன்.
ஓகே. ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம்.
லீவ் எக்ஸசைஸ் பண்ணிட்டாரு, நான் வந்து ஆனால் செஞ்சு கொடுத்து அனுப்பிடுவேன்.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
இது இருக்கிறவங்களே கொண்டு வருவேன். நீ பேசுறதே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது செஞ்சு நான் உங்களுக்கு எடுத்துட்டு வருவேன்.
ம்ஹ்ம். ம். <laughs> கண்டிப்பா.
எவ்வளோ அழகா இருக்கேன் மேடம், நான் ரொம்ப அழகா இருக்கேன். Thank you madam, thank you so much.
<laughs>
அவங்களும் தான் சொல்றாங்க.
ம். ம்ஹ்ம். <laughs> ஓகே.
அந்த பாட்டி அன்னைக்கு வந்து உட்கார்ந்து இப்ப பார்த்து கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டாங்க ஒரு பாட்டி.
ம்ஹ்ம். <laughs>
கல்யாணம் எனக்கு பாப்பா இருக்கு, பாப்பா போட்ட காமிச்சு இவ்வளவு பெரிய பாப்பா இருக்குது அப்படின்னு கேக்குறாங்க எங்கிட்ட.
ம். ம்ஹ்ஹ்ம்.
இப்ப பார்த்து சின்ன பையனா இருக்கேன், நான் இப்ப ரொம்ப சின்ன பையன் ஆயிட்டேன்.
Okay sir. ம்ஹ்ஹ்ம். ஓகே. உங்களோட இந்த அழகான ஸ்மைல் வந்து எப்பவுமே ஒரு நினைவா வந்து உங்களுக்கு இதுக்கப்புறம் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் சார். ஸோ அதுக்காக ஒரு சின்ன gift.
கண்டிப்பா. Thank you, thank you so much.
Okay sir. Thank you sir.
Thank.